மேல்மலையனூரு அங்காளியே, மாக்காளி திரிசூலியே. மேல்மலையனூரு அங்காளியே, மாக்காளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா, எங்கும் குலம் காக்கும் மாரியம்மா. அம்மம்மா மலையனூரு அங்காளியே, மாங்காளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா, எங்கும் குலம் காக்கும் தெய்வம் அம்மா. அம்மம்மா மலையனூரு அங்காளியே. தாயே சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரதம் மீதேறி, சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரதம் மீதேறி, தேரோடும் வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடமா. அந்தரியே சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே, அந்தரியே சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளாம். அம்மம்மா மலையனூரு அங்காளியே, மாக்காளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடமா, எங்கும் குலம் காக்கும் தெய்வம் அம்மா. அம்மம்மா மலையனூரு அங்காளியே, மாங்காளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடமா, எங்கும் குலம் காக்கும் மாரியம்மா. அம்மம்மா மலையனூரு அங்காளியே. ஆலய வாசலிலே அலங்கார தோரணமா, அம்மம்மா அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளாம். அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளாம். ஆடி வரும் தேரினிலே அம்மா நீ அசைந்து வரும் கோலம் அம்மா. அம்மம்மா ஆயிரம் கண் கொண்டவளே எங்க அங்காள ஈஸ்வரியே, ஆயிரம் கண் கொண்டவளே எங்க அங்காள ஈஸ்வரியே, திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவிளக்கின் ஒளியினிலே திருவாக்கு சொல்லிடமா. அம்மம்மா மாவிளக்கும் ஒளியினிலே தாயே மங்கை குறி சொல்லிடமா. மாங்கல்யம் காத்திடமா, இந்த மக்கள் குறை தீர்த்திடுமா. மாங்கல்யம் காத்திடுமா, இந்த மக்கள் குறை தீர்த்திடுமா. மேல் மலையனூரு அங்காளியே தாயே நீ மருளாடி வந்திடமா. அம்மம்மா மலையனூரு அங்காளியே, மாக்காளி திருசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, எங்கும் குலம் காக்கும் தெய்வம் அம்மா. அம்மம்மா மலையனூரு அங்காளியே, மாங்காளி திருசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா, எங்கும் குலம் காக்கும் மாரியம்மா.